Mahanadhi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோ. ஸோ இந்த ப்ரொமோவில் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது ஆல்ரெடி நல்ல தெள்ள தெளிவாகவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுதாங்க நடந்திருக்கு. இப்போ நம்ம விஜய் வந்து குமரனுக்கு ஃபோன் பண்ணி காவேரி கிட்ட கொஞ்சம் ஃபோனை கொடுங்க, நான் காவேரி கிட்ட பேசணும், காவேரி கிட்ட ஃபோன் பண்ண எடுக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் இப்போ nivin வீட்டில் இருக்கேன், காவேரி கொடைக்கானலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காளே, இந்நேரம் பஸ் ஸ்டாண்டுக்கே போயிருப்பா, ஏன் உங்ககிட்ட சொல்லவே இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம விஜய் அங்கே காவேரியை பார்க்கறதுக்காக வந்துடுறாப்புல. ஸோ பஸ் ஸ்டாண்டில் காவேரி பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வர்றவர் சும்மா இல்லாமல் கூடவே வெண்ணிலாவையும் கூட்டிக்கிட்டு தான் வந்திருக்கிறாப்லையாட்டுக்கு. நீ எப்படி வந்து வெண்ணிலா கிட்ட என் குழந்தை மேலே சத்தியம் பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாப்புல. பின்னாடியே நம்ம வெண்ணிலா நடந்து வராங்க. ஸோ வந்ததுக்கு அப்புறம் என் காதலை விட உன் காதல் தான் சிறந்த காதல் அப்படின்னு சொல்லி நம்ம விஜயோட கையை பிடிச்சி காவேரிக்கு கையில் ஒப்படைச்சிட்டு நம்ம வெண்ணிலா அவங்க மாமாவோட கிளம்பி போயிடுறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.